நாம் எதிர்த்து சண்டை போட வேண்டிய விஷயங்கள் நிறையா இப்போ வளர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போ தமிழ் ராக்கர்ஸ்லேருந்து நிறைய பைரசி விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரியாமல் நம்மளுடைய உழைப்பை, நம்மளுடைய முதலீடை, நம்மளுடைய வருமானத்தை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மிக மோசமான நிலைமை வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ போன யமன் ஆடியோ ஃபங்க்ஷனில் நடந்தப்போ கூட ஒரு சில அப்செட்டில் வந்து கொஞ்சம் தப்பாக பேசிட்டேன், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு குறைந்தபட்சம் ஒரு அறுபது நாள்லேருந்து தொண்ணூறு நாளில் அந்த டோட்டல் டீமையும் டவுன் பண்ணிவிடுவோம். அதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. டெஃபினட்டாக இந்த நிர்வாகமும் இனி தயாரிப்பாளர் சங்கத்தில் வரக்கூடிய நல்ல நிர்வாகமும் சேர்ந்து டெஃபினட்டாக இந்த இண்டஸ்ட்ரிக்கு இன்னும் நல்ல விஷயங்கள் பண்ணுவோம். நாளைக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு வெறும் பெப்சி பேச்சுவார்த்தையில் ப பத்து ரூபா மிச்சம் பண்ணலாம், நூறுரூவா மிச்சம் பண்ணலாங்கிற எண்ணங்களோட தயாரிப்பாளர் சங்கம் அணுகாமல் மற்ற யார் யார் நம்மளுடைய தொழிலை வந்து சுரண்டிகிட்டு இருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து நம்ம தொழிலை காப்பாற்றி வெளியே கொண்டு வர கொண்டு வரக்கூடிய ஒரு காரியங்களில் எல்லாரும் சேர்ந்து இறங்குவோங்கிறது இந்த நேரத்தில் நம்பிக்கை தருது. ப்ளஸ் எல்லா நிர்வாகிகளுக்கும், இங்கே இருக்கும் எல்லா நிர்வாகிகளுக்கும், ஏன்னா ஜென்ரலாக நான் ஒரு ஆறு சால்வு எடுத்துகிட்டு வந்தேன். வந்தோன்னே பார்த்தா உண்மை ஃபஸ்ட்டு டைம் எதிர்பார்க்கல, ஏன்னா எல்லாருக்கும் சால்வு போட முடியல, அதை மன்னிச்சுக்குங்க. ப்ளஸ் இவ்வளோ பதவிகள் இருந்தால் நாங்களும் கவுன்சிலில் ஜெயிச்சு வந்துடலாம், நாங்களும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய சண்டை இப்போ உங்களுது வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒவ்வொரு கிராஃப்டை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அங்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தோரு ஆஃபீஸ் பேரர்ஸே தேவைப்படுது, இவங்களே தேவைப்படுறாங்க. ஈஸி கிடையாது. தலைவர்களே இருபத்தோரு பேர் இருந்தோம்னா இன்றைக்கி ஒரே அணியாக ஒத்துமையாக இருப்போம்னு நினைக்கிறேன். ப்ளஸ் இந்த நேரத்தில் ராஜ்குமார் சார் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக, ஏன்னா ரெண்டு டீம் அறிவித்தப்பவும் சரி எது வந்தாலுமே நல்ல நிர்வாகங்கிற ஒரு ஃபீலிங் தான் கிடச்சிது. ரொம்ப ஸ்போர்ட்டிவாக வந்து இங்கே கலந்துக்கிறாரு. ப்ளஸ் ஃபெப்சி சிவா சாரும் வந்து கலந்துக்கிட்டது மற்ற சங்கங்களுக்கு ஒரு எடுத்து எடுத்துக்காட்டு உதாரணமாக இந்த சங்கம் இருக்குது. ப்ளஸ் எல்லாருக்கும் வாழ்த்து, விஜயன் மாஸ்டர் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
இப்போ சொன்னாங்க டிமா வந்து இப்போ பண பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்னென்னமோ சொல்லி படங்கள் வந்து ஓடல. பொன்வண்ணன் சார்லாம் சொன்னார். இப்போ வந்து அதை பற்றி யோசிக்கவே வேணாம். சினிமாவை வந்து எத்தனை யார் என்ன வந்தாலும் சரிதான். இன்றைக்கி தமிழ் தெலுங்கு படங்களுக்கு நான் பார்க்குறேன் சமீபத்தில் நாலு படம் அஞ்சு படம் கண்டினியூவாக ஹிட்டு, மலையாளத்தில் கண்டினியூவாக ஹிட் ஆகிட்டு தான் இருக்குது. ஒரு சரியான படம் வந்தால் அது கண்டிப்பாக எந்த சுச்சுவேஷன்லேயும் அது வந்து ஓடும். அதனால் சினிமா வந்து போயிடுச்சு இனிமேலாம் வந்து வெவ்வேறு தாங்கிற மாதிரிலாம் எப்பயுமே கிடையாது. சரியான படத்துக்கு என்றைக்குமே வரவேற்பு இருக்கும். அப்படி ஏதாவது படம் ஓடலைன்னா நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இவ்வளவு எவ்வளவோ லீக்கேஜ் இருக்குது, அதை தாண்டியும் சினிமா வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஓரளவு நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான டேரக்டர் சமீபத்தில் ஒரு சில படங்கள்லாம் சமீபத்தில் சரியாக இல்லையா ஒழிய மிகப்பெரிய முன்னுதாரணமான டெக்னீஷியன்ஸ் எல்லாமே இங்கேருந்து தான் இருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து கௌரவப்படுறதுக்கும் பெருமைப்படுறதுக்கும் மிக முக்கியமான நம்மளுடைய தமிழ் சினிமா.
அப்படி இந்த அமைப்புக்கு வந்திருக்கிற செல்வமணி சாருக்கு அண்ணன் சொன்னாங்க Tamil Rockers பற்றி. இப்போது நம்ம வந்ததுக்கு பிறகு நீங்கள் நீங்கள் இங்கே இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களோட நல்ல முக்கியமானவங்கெல்லாம் இருக்காங்க. அடுத்த கட்டமாக ப்ரொடியூசர் கவுன்சிலையும் வந்ததுக்கு பிறகு மிக முக்கியமாக எடுக்க வேண்டிய முடிவு, ஏன்னா மலையாளத்துலேயோ கன்னடத்துலேயோ தெலுங்குலேயோ ஒரு ஐம்பது நாள் கழிச்சு வருது, இல்லாட்டினா கொஞ்சம் லேட்டாக வருது. ஆனால் தமிழில் மட்டும்தான் இம்மிடியேட்டாக அந்த படம் வந்து இந்த மாதிரிலாம் வந்துடுது. அதை நம்ம வந்து யார்கிட்ட அதை எடுத்துகிட்டு போகணும், எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கும் தெரியும். அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு அது சார்பாக மாபெரும் மிகப்பெரிய ஒரு காரியம் நம்ம எல்லாமும் கூடி நின்று செய்யணும். அது அது மட்டும்தான் நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான அம்சம். அடுத்தடுத்து நிறைய வே இருக்குது, நமக்கு வேலைகள் இருக்குது, அது எல்லாத்தையுமே செய்வோம்.
பணம் மதிப்பிழப்பீடு செய்யப்பட்ட பிறகு இன்று சினிமா மிகப்பெரிய ஒரு புதிதாக தன்னை வந்து அது மாற்றிக்கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறது. தயாரிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, நடிகர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பார்வையாளர்களே கூட இன்று சினிமாவை பார்க்கக்கூடிய விதம், அந்த சினிமா கதாநாயகர்கள் மேலோ அல்லது சினிமா மேலோ ஒரு பிடிப்பு என்பது அதை தொடர்ச்சியாக பிடிப்பாக இல்லாமல் யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி அவங்க போய் நல்லா இருக்குதுன்னா பார்க்குறாங்க, நல்லா இல்லைன்னா மோசமான விமர்சனங்களை வைக்கக்கூடிய சூழ்நிலை கூட இன்றைக்கி இருக்குது. ஒரே நாள் ஒரு ஷோவில் அந்த படம் வந்து சரியில்லை அப்படின்னு வந்து தூக்கி எறியப்படுற காலகட்டமாக கூட இருக்குது. அந்த பேலன்ஸ் பண்ணி ஒரு சஸ்டைன் பண்ணுற சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கி இல்லை. அப்படி இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு சவாலை சந்திக்க வேண்டிய காலகட்டம் இனிமேல் ஆரம்பிக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுக்கான கோரிக்கைகளை வச்சாங்க. இப்போ தயாரிப்பாளர் சங்க தேர்தல் வரப்போகிறது. அதில் வருகிற புதிய அமைப்புகள் அதற்கான முயற்சிகளை செய்யும்போது தொழிலாளர்கள் அமைப்புகளும் நடிகர் சங்கமும் தனக்கான பங்களிப்பை முழுமையாக அதில் ஈடுபடுத்தி கொண்டு திரைத்துறையினுடைய வளர்ச்சிக்காக நாங்களும் ஒத்துழைப்போம் என்று இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.